Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு இரண்டு அளவைகள் பயிற்சி ரெண்டில் ஒன்றுக்குரிய கணக்குகளில் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாவது கணக்குகளுக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். ஒன்று முதல் நான்கு வரை உள்ள கணக்குகளுக்கான விடைகள் இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணிக்கிறோம். எட்டாவதுக்கு பொறுத்தளவுக்கு புக் பேக்கில் இருக்கிற இங்கிலீஷ் கிராமர், அது மட்டும் இல்லாமல் அறிவியல் இருக்கிற எல்லா பாடங்களுக்குமான வினா விடைகளை எளிய முறையில் டீச் பண்ணி அறிவியலை பொறுத்த வரைக்கும் கைடோட உதவி இல்லாமல் புக்கிலேயே சுருக்கமாக அழகாக குடிச்சு எளிய வகையில் மனப்பாடம் பண்ணுற மாதிரிக்கு புரிஞ்சு படிக்க புரிஞ்சு படித்து மனசில் வச்சுக்கிற மாதிரிக்கு வீடியோஸ் போட்டிருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் ரெண்டில் ஒன்றில் ஐந்தாவது கணக்கு பார்ப்போம். ஐந்தாவது கணக்கில் ரெண்டு கணக்கு இருக்குது. கேட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்றில் வந்து வட்டவெள்ளி நீளம் ஆரம் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாவதுலேயும் வட்டவெள்ளி நீளம் ஆரம் கொடுத்து வட்டவெள்ளி நீளமும் ஆரமும் கொடுத்து வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு கேட்டிருக்கா. இப்படி தான் கொடுத்தது என்ன? வட்டவெள்ளியின் நீளம், வட்டவெள்ளியின் ஆரம். கேட்டது என்ன? வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு. வட்டக்கோண பகுதியின் பரப்பளவுக்கு டீட்டா பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு பையா ஸ்கொயர்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஆனால் வட்டவெள்ளி நீளம் எல் கொடுத்து பரப்பளவு கேட்டாங்கன்னா எல் ப்ளஸ் டூ ஆர்னு சொல்லி ஒரு சிம்பிளான ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம போட்டலாம். அப்படி இந்த டிஸ்கஷன்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் கணக்கு போடும்பொழுது உங்களுக்கு கணக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு கணக்கு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? வட்டவெள்ளி நீளம்னா அது எல்லுன்னு வச்சுக்கணும். எல் ஈக்குவல் டு நாற்பத்தெட்டு மீட்டர், ஆரம் ஆர் ஈக்குவல் டு பத்து மீட்டர், பரப்பளவு எல்ஆர் பை டூ. எல்ஆர்னா என்னது? நீ எல் பெருக்கல் ஆறுன்னு அர்த்தம். பரப்பளவில் சதுர அளவுன்னு எழுதுவோம், விடையில் வந்து சதுர மீட்டர்னு எழுதுவோம். அப்போ எல்லுக்கு பதிலாக நாற்பத்தெட்டு பெருக்கல் ஆறுக்கு பதிலாக பத்து பை ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, இதில் இரண்டு நாலு நாலு ரெண்டு எட்டு. அப்போ கடைசியில் இருபத்தி நாலும் பத்தும் இருக்கா? இருபத்தி நாலு பத்து எவ்வளவு? இரநூத்தி நாற்பது சதுர மீட்டர். அடுத்து அதே மாதிரி வெள்ளி நீளம் எழுதிக்கிறோம், ஆரம் எழுதிக்கிறோம், பரப்பளவு எழுதிக்கிறோம். அப்போ எல்னா ஐம்பது பெருக்கல் ஆரம் வந்து பதிமூணு புள்ளி அஞ்சு பை ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு இருபத்தஞ்சு ரெண்டு எவ்வளோ வருது? மூணு புள்ளி அஞ்சு. அப்போ இருபத்தஞ்சையும் நம்ம என்ன பண்ணணும்? சாரி பதிமூணு புள்ளி அஞ்சையும் பெருக்கணும். பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதுர மீட்டர் வரும். பெருக்கிறதெல்லாம் பெருக்கி வைங்களேன் சொல்கிறேன். நான் ஈஸியாக அந்த இருபத்தி அஞ்சு பதிமூணு புள்ளி அஞ்சால் பெருக்கிறது போதெல்லாம் பதிமூணு புள்ளி அஞ்சை வந்து இருபத்தஞ்சால் பெருக்குங்க. ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மீதி ரெண்டு, ஐ மூணு பதினஞ்சு ரெண்டு பதினேழுக்கு ஏழு மீதி ஒன்று, ஐயொன் அஞ்சு ஒன்று ஆறு, இரஞ்சு பத்துக்கு ஜீரோ மிச்சம் ஒன்று, இருமூணு ஆறு ஒன்று ஏழு, ஈரோ ரெண்டு. அப்போ அஞ்சு ஏழு ஆறு ஏழு பதிமூணுக்கு மூணு மிச்சம் ஒன்று மூணு. எத்தனை நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும்? ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வச்சோம்னா முந்நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதுர மீட்டர் வந்துருச்சு. அவ்வளவுதான். அடுத்து ஆறாவது கணக்கில் நம்மளுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. என்ன கேட்டிருக்காங்கன்னா, கீழ்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை கொண்ட வட்டக்கோண பகுதியினுடைய மைய கோணம், அதாவது டீட்டா கேட்டிருக்காங்க. அடிஷனலாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்கள் பை வர இடத்துல எல்லாம் இருபத்தி ரெண்டு பை ஏழை யூஸ் பண்ணிக்கோங்க, மூணு புள்ளி ஒன்று நாலுக்கு பதிலான்னு சொல்லியிருக்காங்க.
கொடுத்துருக்கிறது என்னென்னா பரப்பளவு கொடுத்துருக்குறாங்க, ஆரம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ கொடுத்துருக்கிற பரப்பளவையும் ஆரத்தையும் வச்சு வட்டக்கோண பகுதியினுடைய கோணம் கண்டுபிடிக்கணும், டீட்டா வந்து கண்டுபிடிக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுத்ததை நம்ம ஃபஸ்ட்டு எழுதலாம். பரப்பளவு நானூற்றி அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர் எழுதிட்டாங்க. ஆரம் ஆறு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இருபத்தொன்று கொடுத்துருக்குறாங்க. கேட்டது மையக்கோணம் டீட்டா ஈக்குவல் டு என்ன? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பரப்பளவுக்கான ஃபார்முலா எழுதுவோம். பரப்பளவுக்கு ஃபார்முலா என்னது? பரப்பளவு ஈக்குவல் டு டீட்டா பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு பையா ஸ்கொயர். அப்போ டீட்டாவுக்கு பதிலாக எவ்வளோ கொடுத்துருக்காங்க? டீட்டா பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு பையா ஸ்கொயர் போது டீட்டாவுக்கு தான் நானூற்றி அறுபத்தி ரெண்டு கொடுத்துட்டாங்களே. அப்போ நானூற்றி அறுபத்தி ரெண்டு பை முந்நூற்றி அறுபது சப்ஸ்டியூட் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஸ்டெப் வரைக்கும் இது வரைக்கும் பார்த்துட்டு இப்போ நம்ம நோட்டில் போடுறத காப்பி பண்ணி, அப்போ பரப்பளவு ஈக்குவல் ட்டுங்கிறப்ப அப்போ பரப்பளவுக்கு பதிலாக நானூற்றி அறுபத்தி ரெண்டு போட்டுக்கிறோம். ஈக்குவல் டு ஃபார்முலா என்ன? டீட்டா பை முந்நூற்றறுபதா? அப்போ டீட்டா நம்மளுக்கு தெரியாது, டீட்டாவே வைங்க. பை முந்நூற்றறுபதுக்கு முந்நூற்றறுபது போட்டுக்கோங்க. பையார் ஸ்கொயர்னா பைக்கு பதிலாக தான் இருபத்தி ரெண்டு பை ஏழு போட சொல்லியிருக்காங்க. ஆர் ஸ்கொயர்னா ஆரம் பெருக்கல் ஆரம். ஆரம் வந்து இருபத்தி ஒன்று இருக்கிறதுனால இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று. கொஞ்சம் சிம்பிளாக இருக்கட்டுங்கிறதுக்காக இங்கே பகுதியில் ஒன்றுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறதா நீங்கள் நினச்சிக்கோங்க, சரியா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த டீட்டாவை இங்கேயே வச்சுக்கிட்டு இந்த மீதியெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வரேன். அப்போ கொண்டு போகும்போது இந்த முந்நூற்றறுபது இந்த ஏழெல்லாம் ப இதில் இருக்குது, பகுதியில் இருக்கிறது இங்கே வரும்போது தொகுதிக்கு வரும். இந்த ஒன்றுக்கு வேல்யூ இல்லை. இந்த சரியா? ஒன்றால் பெருக்கினாலும் வகுத்தாலும் அதே தானே வரும். அதனால் நம்ம ஒன்றெல்லாம் கொண்டு போக வேண்டியதில்லை. இங்கே இருக்கிற நானூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படியே எழுதிக்கிறேன். இந்த முந்நூற்றறுபது மேலே வந்துடுது, இங்கே இருக்கிற ஒரு ஏழு மேலே வந்துடுது. இந்த மேலே இருக்கிற இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றெல்லாம் எங்கே வந்துடுது? கீழே வந்துடுது. நம்ம இப்படி வச்சு போகிறக்குள்ள இப்படி திருப்பி வச்சுக்கலாம், நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக பா எழுதுறதுக்கு வசதியாக இருக்கும். நானூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபது பெருக்கல் ஏழு பை இருபத்தி ரெண்டு பெருக்கல் இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று. நம்ம வந்து இப்படி இருந்தது இப்படி போட்டிருக்கிறோம், சரியா? ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கொண்டு வரும்போது தான் பகுதி தொகுதியாகும், தொகுதி பகுதியாகும், ப்ளஸ் மைனஸ் ஆகும், மைனஸ் ப்ளஸ் ஆகும். நம்ம அதெல்லாம் பண்ணலை, சரியா? எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்னா ஒய் ஈக்குவல் டு எக்ஸ்னு ஒன்று வந்துருக்குறோம், அவ்வளோதான். அதனால வந்து எதுவும் சேஞ்ச் ஆகாது. இப்போ சுருக்கி போடுறதுல தான் உங்களுக்கு வேணும். என்ன பண்ணலான்னு பாருங்கள் ஈஸியாக. ஓரேழு ஏழு, மூவேழு இருபத்தொன்று. ம் இது மூணால் வகுக்கலாம். ஓர் மூணு மூணு, இதில் ஓர் மூணு மூணு இரு மூணு ஆறு, இந்த ஜீரோவுக்கு ஜீரோ. ரைட். இனி என்னத்தை அடிக்கலாம்? இன்னுமே மூணால் அடிக்கலாம். இதை ஏழு மூணு இருபத்தொன்று, நா மூணு பன்னெண்டு, ஜீரோவுக்கு ஜீரோ. இனி ஏழு மூணு நாற்பதெல்லாம் ஒன்றும் அடிபடாது. சரி, அப்புறம் என்னத்தை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. இங்கே பாரு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, இது அடிங்க. நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, மீதி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. ரைட் சில்ட்ரன், இனி அடிக்கலாம். ஓரன் ரெண்டு, இருபது ரெண்டு நாற்பது. இதை ஓரேழு ஏழு ஐஏழு முப்பத்தஞ்சு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. அப்போ கீழே எல்லாமே ஒன்றாயிடுச்சு. மேலே நம்மக்கிட்ட இங்கே ஒரு ஆறு இருக்குது, இங்கே ஒரு இருபது இருக்குது. அப்போ டீட்டா ஈக்குவல் டு ஆறு பெருக்கல் இருபது. அப்போ ஆறு இருபது எவ்வளவு? நூற்றி இருபது டிகிரி. இப்படித்தான் அடிக்கணுமா? இல்லையே, எடுத்த உடனே அடிக்கலாமே. இதை இருபத்தி ரெண்டை பதினொன்றாம் வாய்ப்பாடு சொல்லி அடிக்கலாம், ரெண்டாம் வாய்ப்பாடு சொல்லி அடிக்கலாம். அந்த அடித்து போகிறது சுருக்கி போகிறதுங்கிறது உங்களுக்கு எப்படி வாய்ப்பாடு எந்த வசதி பொறுத்து இருக்கும். நான் என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, இந்த கணக்கை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் சரியா, இது வரைக்கும் இதில் எழுதிக்கிங்க. அதுக்கு மேலே இதில் வச்சுருக்கேன் இல்லையா, இதை வந்து வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு பார்த்து காப்பி பண்ணிக்கிங்க. Right children? அப்போ வட்டக்கோண பகுதியினுடைய கோணம் எவ்வளவு? நூற்றி இருபது டிகிரி. நம்ம விடையை எடுத்து எழுதணும் இல்லையா? இப்போ விடையை வட்டக்கோண பகுதியின் மையக்கோணம் டீட்டா ஈக்குவல் டு நூற்றி இருபதுன்னு எழுதிடலாம். அந்த கணக்கு சொன்னதுனால ரெண்டாவது கணக்கு நீங்களே அழகாக சொல்லலாம். வெள்ளி நீளம் கொடுத்துருக்காங்க, ஆரம் கொடுத்துருக்குறாங்க. அது ஃபஸ்ட்டில் வந்து என்ன கொடுத்தாங்க? பரப்பளவு. ரைட், வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவும் ஆரமும் கொடுத்து கோணம் கேட்டாங்க. இங்கே வில்லின் நீளமும் ஆரம் கொடுத்து கோணம் கேட்குறாங்க. அப்போ வில்லின் நீளம் ஈக்குவல் டு நாற்பத்தி நாலு மீட்டர்னாலும் வில்லின் நீளம் எல்லுக்கு ஃபார்முலா என்னது? டீட்டா பை முந்நூற்றறுபது into two pi r equal to நாற்பத்தி நாலு நாலு ஒன்று தான். அடுத்து டீட்டா தெரியாது வச்சுக்கோங்க, முந்நூற்றறுபது அப்படியே போட்டுக்குங்க. ரெண்டு பை ஆர்னா ரெண்டு பெருக்கல் பை பெருக்கல் ஆறுன்னு சொல்லி அர்த்தம். அப்போ ரெண்டு பெருக்கல் பை பெருக்கல் இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரத்துக்கு பதிலாக முப்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டுக்கு ஈக்குவல் டு நாற்பத்தி நாலுக்கு நாற்பத்தி நாலு. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறேன்னா, இந்த டீட்டாவை இங்கேயே வச்சுக்கிட்டு நம்மளுக்கு பகுதியில் என்ன இருக்குது? முந்நூற்றறுபது ஏழுமா, இந்த ஆல்ரெடி இருக்கிற நாற்பத்தி நாலை நம்ம எழுதிக்கிறோம். நாற்பத்தி நாலு மீட்டர், இது நாற்பத்தி நாலு மீட்டர், நாற்பத்தி நாலு அப்படியே எழுதிக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிற முந்நூற்றறுபது ஏழு மேலே போயிடுது. இந்த தொகுதியில் இருக்கிற ரெண்டு இருபத்தி நாலு முப்பத்தஞ்சு கீழே வந்துடுது. இப்போ நம்ம சுருக்கி போடலாம் இல்லையா? இப்போ இங்கேருந்து வைங்க. இந்த டீட்டாவை என்ன பண்ணுறோம்? அப்படியே வச்சுக்கிறோம். ஈக்குவல்ட்டுக்கு ஈக்குவல்ட்டு போட்டுக்கிறோம். ஆல்ரெடி நாற்பத்தி நாலு இருக்குது. இங்கே இருக்கிற அந்த முந்நூற்றறுபது மேலே போயிடுது. கீழே இருக்கிற அந்த ஏழு இந்த ரைட் சைடு வரும்போது மேலே போயிடுது. மேலே இருக்கிற இந்த ரெண்டு இருபத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு இதெல்லாம் என்ன ஆயிடுது? தொகுதியில் இருக்கிறது இந்த ரைட் சைடு வரும்போது பகுதிக்கு வந்துடுது. இப்போ இது வரைக்கும் ஓகே, ரைட்? இது சுருக்கி போடுறதை நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே போகிறேன். இது வரைக்கும் நம்ம நோட்டில் பார்த்துட்டு இது பேப்பரில் இருக்கிறது நீங்கள் எழுதிக்கிங்க. என்ன பண்ணலாம் பாருங்கள். ஓரேழு ஏழு ஐஏழு முப்பத்தஞ்சு ரோஸ்க்காகவே அடிச்சுட்டு போகலாம் இதில், சரியா? ஓரஞ்சு அஞ்சு, இதில் ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி ஒன்று. இங்கே வரும்போது பத்தில் ஈரஞ்சு பத்து போட்டலாமாம்மா? அடுத்து ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் அடித்து விட்டுருங்க. அப்போ மேலே மீதி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடித்தது போக வெறும் என்ன தான் இருக்குது? எழுபத்தி ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அதனால் டீட்டா ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டு டிகிரி அல்லது வட்ட கோணம் ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லி நீங்கள் விடையை எடுத்து எழுதணும். ரைட் சில்ட்ரன்? அடுத்தது ஏழாவது கணக்கு இந்த வீடியோவில் பார்த்தரலாம்.
எஸ் சில்ட்ரன், ஏழாவது கணக்கு நூற்றி இருபது மீட்டர் ஆரமுள்ள வட்டமானது எட்டு சம அளவுள்ள வட்டக்கோண பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. அவை ஒவ்வொன்றின் வில்லின் நீளத்தையும் காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ வட்ட வட்டத்தினுடைய ஆரம் வந்து நூற்றி இருபது. எத்தனை பகுதிகளாக பிரிக்கிறாங்க? இருபது பகுதி. அப்போ ஆரம் ஈக்குவல் டு நூற்றி இருபது மீட்டர் எழுதிக்கிங்க. இந்த வட்டத்தை எத்தனை பகுதிகளாக பிரிக்கிறாங்கன்னா எட்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. அவங்க கேட்குறது என்னன்னா, இந்த ஒரு கோணம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு பகுதி இருக்கு இல்லையா, வட்டக்கோண பகுதி, இதனுடைய வில்லி நீளம், அதாவது இந்த வில்லு இருக்கு இல்லையா, இதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து அப்போ இந்த மொத்தம் ஃபுல்லாக சேர்ந்தது எவ்வளவு? முந்நூற்றி அறுபது. இது இந்த எல்லாத்தையும் கூட்டினா எவ்வளோ வரணும்? முந்நூற்றி அறுபது. இதில் இது மட்டும் என்ன வேணும்னா இந்த முந்நூற்றி அறுபது இந்த எட்டு கோண பகுதிகளும் சமமாக பிரிச்சுக்குது. அப்போ ஒரு கோண பகுதி எவ்வளவு இருக்குன்னு கேட்டால் என்ன பண்ணணும்? எட்டால் வகுக்கிறோம். வகுக்கும் போது என்ன ஆகுது? நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, மீதி நாலு, இங்கே வரும்போது நாற்பதாயிரம், ஐ எட்டு நாற்பது. அப்போ கோணம் டீட்டா ஈக்குவல் டு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி வச்சுட்டோம், நாற்பத்தஞ்சு கண்டுபிடிச்சிட்டோம். நம்மகிட்ட என்ன கொடுத்துருக்குறாங்க? ஆரம் ஆறு கொடுத்துருக்குறாங்க. வில்லின் நீளத்துக்கு ஃபார்முலா என்னது? டீட்டா பை முந்நூற்றறுபது இன்ட்டு டூ பை ஆர். அப்போ டீட்டா வந்து நாற்பத்தஞ்சு பை முந்நூற்றறுபது இன்ட்டு டூக்கு டூ பைனா இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆரம் ஆறுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? நம்ம நூற்றி இருபது போட்டுக்கலாம். அப்போ என்ன பண்ணலான்னா இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் அடிச்சுக்கிறேன். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மூணு பன்னெண்டு முப்பத்தாறு. இந்த முப்பத்தாறில் என்ன மூ அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால் மூணு ஒரு மூணு மூணு பாஞ்சு மூணு நாற்பத்தஞ்சுன்னு அடிச்சிட்டேன். நீ அடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. மேலே பதினஞ்சு ரெண்டு இருபத்தி ரெண்டு இருக்குது, கீழே ஏழு இருக்குது. பாஞ்சு ரெண்டு முப்பது, முப்பது இருபத்தி ரெண்டால் பெருக்கணும்னா அறநூற்றி அறுபது பை இந்த ஏழு. ஏழால் வகுக்கும் பொழுது ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு, மீதி மூணு. இங்கே வரும்போது முப்பது, முப்பதில் மூவொம்பது இருபத்தேழு, புள்ளி வச்சுட்டு ஜீரோ சேர்த்தனா மறுபடியும் முப்பது வரும், மூணு வரும். ஆனால் வந்து இவங்க வந்து உங்களோட விடையில் வந்து இந்த விடை கொடுக்கல. ரைட் சொல்கிறேன், அவங்க பையனே கொடுத்துட்டாங்க. இப்போ பையனே கொடுக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணலாம்னா பைக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணாமே போடலாம். அப்போ இந்த கணக்கு நான் தனியாக போட்டு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் ஏழாவது கணக்கு ஆரம்பத்துலேருந்து இப்படி போடுங்க. ஆரம் ஆறு ஈக்குவல் டு நூற்றி இருபது மீட்டர் கொடுத்துட்டாங்க. வட்டக்கோண பகுதியினுடைய கோணம் வந்து டீட்டா வந்து எட்டு பகுதியாக பிரிக்கிறதுனால எட்டால் வகுத்தா நாற்பத்தஞ்சு வருது. வில்லி நீளத்துக்கு ஃபார்முலா வந்து டீட்டா பை முந்நூற்றறுபது இன்ட்டு டூ பை ஆர். டீட்டாவுக்கு பதிலாக நாற்பத்தஞ்சு பை முந்நூற்றறுபது இன்ட்டு டூ பை ஆர்னா ரெண்டு பெருக்கள் பை கொடுக்காதனால பையாவே வச்சுக்கிறோம். ஆறுக்கு பதிலாக நூற்றி இருபது வச்சுக்கிறோம். மடித்து இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் அடிச்சிருங்க. ஓர் பன்னெண்டு பன்னெண்டு மூணு பன்னெண்டு முப்பத்தாறு. இங்கே ஓர் மூணு மூணு பாஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு. அப்போ மீதி பதினஞ்சும் ஒரு ரெண்டும் இருக்கா? பாஞ்சு ரெண்டு எவ்வளவு? முப்பது. இந்த பையை வந்து பையாவே வச்சு போட்டுட்டாங்க. அப்போ பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு வச்சு போட்டோம்னா வந்து இவ்வளோ இப்படி வருது. நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த மாதிரி போட வேண்டாம். ஆறாவது கணக்கு நீங்கள் ஆறாவது கணக்கு ஒன்று ஆறில் ரெண்டு கணக்கு முடிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, டைரெக்டாக கொஞ்சம் வீடியோவை கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு இந்த ஏழாவது கணக்கு இதையை பார்த்து போட்டுக்குங்க. பைக்கு மதிப்பு வச்சு நீங்கள் போட வேண்டியது இல்லை. ரைட் சில்ட்ரன், அடுத்து எட்டு ஒன்பது பத்துக்கான வீடியோ அடுத்ததில் பார்க்கலாம். Thank you.